தமது சேவையை நிரந்தரமாக்க கோரி ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழுவொன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் ஆரம்பித்துள்ள சத்தியாகிரக போராட்டத்தின் போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. இன்று காலை அவர்கள் நீதியின் மரணம் என குறிப்பிட்டு சவப்பெட்டியொன்றை எரித்தவுடன் அதனை உடனடியாக அகற்றுமாறு போலீசார் அறிவித்தனர். அத்துடன் இந்த உண்ணாவிரத போராட்டத்தால் நடைபாதை தடைப்படுவதாக போலீசார் தெரிவித்தை அடுத்து போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் தர்க்க நிலை ஏற்பட்டது. ஏழு வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ள தங்களை ஆசிரியர் சேவையில் நிரந்தரமாக்குமாறு வலியுறுத்தி ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழுவொன்று நேற்று காலை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் இந்த சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்திருந்தது. எவ்வாறாயினும் அதற்கு முறையான பதில் கிடைக்காத காரணத்தினால் போராட்டக் குழுவின் நான்கு உறுப்பினர்கள் சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர்.
நீரன் அகில இலங்கை பட்டதாரி ஒன்றியத்துடைய தலைவர். எங்களுக்கு தற்போதைய அரசாங்கம் மனு மனிதாபிமானம் இல்லாத வெளியில் நல்ல விதமாக காட்டிக்கொண்டு இந்த பட்டதாரிகளை நடு ரோட்டில் உண்ணாவிரதத்துக்கு இந்த அளவுக்கு வச்சிருக்குன்னு சொன்னால், இந்த அரசாங்கம் இந்த கல்வி அமைச்சு உண்மையிலே இந்த நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ளணும். எங்களோட கடந்த அரசாங்கம் எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து ஒரு முடிவு தந்த அதே வேளை இந்த அரசாங்கம் எங்களை நடு ரோட்டில் சாப்பாடு இல்லாமல் உண்ணாவிரதமாக போட்டிருக்குது. இதுவரைக்கும் ஜனாதிபதி ஜனாதிபதி செயலத்துக்கு முன்னுக்கு இந்த நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து என்ன விடம்னு சொல்லி கூட ஒரு தீர்வை தராத ஒரு ஜனாதிபதி உண்மையாகவே நாட்டுக்கு ஒரு நல்ல ஜனாதிபதியாக இருக்கிற இருப்பதுன்றது உண்மையாகவே சாத்தியமில்லாத விடயம். அதேபோல் இந்த கல்வி அமைச்சர் கூட இந்த நாட்டுக்கு ஒரு ஒரு படித்த பட்டதாரிகளை இந்த நடு ரோட்டுக்கு கொண்டு கொண்டு வந்து கல்விக்கு ஒரு அமைச்சராக இருக்கிறது உண்மை உண்மையிலே ஒரு ஒரு பெரிய விஷயம் இல்லை. உண்மையாக அவரை அவர் அந்த கல்விக்கு அமைச்சராக இருக்கலாம்ன்றதை யோசிக்கணும், இந்த நாட்டு மக்கள் யோசிக்கணும். ஆனால் எங்களோட இந்த போராட்டம் எங்களுக்கு போராட்டத்துக்குரிய தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்த விடத்தை சாவுமே தவிர மற்றபடி நாங்கள் இந்த உண்ணாவிரதத்தை இந்த சந்தர்ப்பத்தில் கைவிட போவதில்லைன்றதை இந்த நாட்டு அரசாங்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
මම තමයි ඉන්න දීලා තියෙන්නේ. එහෙම කරොත් තමයි මේකට අපිට සාමදානව ඉන්න බෑ එතන. මොනවද කියලා කරන්න ලෑස්ති වෙන්න එපා. හරි.
හරි, අපි ඒක පිළිගන්නවා. හැබැයි අපි මෙතන මෙතන මාරාන්තික උපවාස කරන මේගොල්ලෝ වාඩි වෙලා ඉන්නේ.
මෙයාලට දාන්න. ඒක අපිට අදාළ නෑ.
ඒ ඒක හින්දා අපි අනිවාර්යයෙන් මෙතන හට් එකක් ඉදි කරනවා.
හරි ගහන්න දෙන්න බෑ මහත්තයා.
හරි, හට් ගහන්න දෙන්න බැරි නම් ඔබතුමාලා පැහැදිලිවම උසාවි නියෝගයක් ගේන්න.
මෙයාලා හරි.
අපි මෙතන හට් එකක් ගහනවා.
හරි මං කියනවා. අද අද මං ගන්නවා. හරි. ඔය ගහන්න. තමයි.
අධිකරණ නියෝගයක් ගන්න මෙතන.
ඔව්, අපි ඔබතුමාලාගේ රාජකාරී තත්ත්වකින්වත් බාධා කරන්නේ නැහැ. ඔබතුමාලාගේ රාජකාරිය අපි දන්න විදිහට අපේ ආරක්ෂාව සලසන එක.
ඒක තමයි අපි දැන් ඊයේ ඊයේ ඉඳලා අපි දුන්නේ ඔයගොල්ලන්ට ඒක නෑ.
ඔව්, ඒක තමයි. ඔව්, ඒක තමයි. දැන් අපි මේක ඉවත් කරන්න කිව්වා, කියපු විදිහටම ඉවත් කරානේ.
හරි.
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 ඒකෙන්ද අපි ඉතාම සාමකාමීව වැඩේ කරනවා.
අපි සාමකාමීව ඔයාලට උපරිම අපි සහාය දුන්නා.
ඔබතුමාලාට කිසිදු බාධාවක් කරන්නේ නැහැ. කිසිම බාධාවක් කරන්නේ නැහැ.
අපි කරදර කරේ නෑ.
බොහොම ස්තුතියි සහායට.
හරි.
කිසිදු බාධාවක් කරන්නේ නැහැ. හැබැයි මේ මේ වැඩේ කරන්න
මේ අනුමැති දීලා කරන්න ලෑස්ති
මේ කට්ටිය මෙහෙම අවුවේ තියන්න නෙමෙයි.
ඒක හරි ඒක.
වෙන්නත් එපා ඈ.
ඔය නෑ ඔයාලට තේරෙන්න ඕනේ අවුවේ තියන්න නෙමෙයිනේ මේ කට්ටිය නේද?
දන්න දන්න නෑ නෑ මේකනේ මේකම අධික මාරුවක්. පැහැදිලිද?
එතකොට.
ඈ?
ඉන්න. දැන් ඇවිල්ලා මොකක් ගන්නද?